Love will never apologize.
Karnataka மாநிலத்துல இந்த திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவினுடைய திரைப்பட வர்த்தக சபை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு கமலஹாசன் அவர்கள் வந்து கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்படி மன்னிப்பு கேட்கலன்னா தக் லைஃப் திரைப்படம் karnataka மாநிலத்துல வெளியாகாது அப்படின்ற மாதிரியும் ஒரு வார்னிங்கும் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. தக் லைஃப் இந்த ஒரு திரைப்படம் கொஞ்ச நாட்கள்ல வெளியாக இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய நடிகரான கமலஹாசன் அவர்களுடைய பெயர் தொடர்ந்து இப்போ சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. இதனால இந்த திரைப்படத்துக்கு நிறைய பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா தான். அந்த இசை வெளியீட்டு விழாவில் இவர் பேசின விஷயங்கள் சர்ச்சைக்குள்ளானதை தொடர்ந்து இப்போ இந்த திரைப்படத்திற்கு அதோடைய விளைவா வந்து பார்த்தீங்கன்னா karnataka மாநிலத்துல இந்த திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவினுடைய திரைப்பட வர்த்தக சபை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் நிறைய பேருக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய பேருக்கு கமலஹாசன் அவர்கள் மீது ஒரு சின்ன கோபமும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம், இவர் என்ன பேசினாரு அப்படின்றத பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படம் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல வந்துட்டு இப்போ வெளியாக இருக்கு. இந்த திரைப்படத்துல சிம்பு, த்ரிஷா, அபிராமினி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்துட்டு ரசிகர்களுக்கு அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்தினதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மணிரத்னம் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு மேல ஒன்றிணையாம இருந்து இப்போ வந்துட்டு அப்படி இவங்களுடைய கூட்டணியில ஒரு படம் வருது அப்படின்றப்ப ரசிகர்களுக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நாயகன் படம்லாம் பார்த்திருப்போம், அந்த லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பயங்கரமா ஒரு ஆர்வத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த திரைப்படத்தின் மீதான ஒரு சர்ச்சை வந்து இப்போ வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் கமல்ஹாசன். அதாவது அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த வாரம் சென்னையில இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா வந்து நடந்திருந்தது. அதுல பேசும்போது ஒரு பாயிண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது தமிழ் மொழியில இருந்துதான் கன்னட மொழி வந்து பிறந்தது,
கன்னடத்து சூப்பர் ஸ்டார் இங்கே வந்திருக்காரு. அவர் தன்னை அப்படி அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை.
இது வந்துட்டு சிவராஜ் குமார் அவர்கள் கூட வந்துட்டு ஒத்துப்பாரு அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கர்நாடகாவுல பெருமளவு ஒரு பிரச்சனையாவே வெடித்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி வந்தது அப்படின்றதே வந்து ஒரு தவறான கருத்து. அதை வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் சொல்றது, அதாவது இவ்வளவு ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கமலஹாசன் சொல்றது ரொம்பவே தவறான கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்பினரா இருக்கட்டும், தொடர்ந்து பல அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், இதற்கு எதிர்ப்பும் வந்து தெரிவித்திருந்தாங்க. இதற்கு கமலஹாசன் அவர்கள் வந்து கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்படி மன்னிப்பு கேட்கலன்னா தக் லைஃப் திரைப்படம் karnataka மாநிலத்துல வெளியாகாது அப்படின்ற மாதிரியும் ஒரு வார்னிங்கும் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து கமலஹாசன் அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்புலாம் வந்து நடத்திட்டு இருக்காரு. அதாவது இந்த படத்துடைய ப்ரமோஷனுக்காக நிறைய இடங்கள் போயிட்டு இருக்காங்க. அப்ப கேரளாவுல அவர் வந்துட்டு அங்க எல்லாரையும் பிரஸ் பீப்புளை சந்திச்சிருந்தாரு. அப்ப இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றப்ப நான்லாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, அதாவது நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்த வல்லுநர்கள் சொன்ன ஒரு விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேனே தவிர அதுவும் அன்பால நான் சொன்னதுதான், அன்பு என்னைக்குமே மன்னிப்பு கேட்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையுமே சொல்லியிருந்தாரு. இது மூலம் அவர் வந்து இந்த விவகாரத்துல அவர் மன்னிப்பு கேட்க மாட்டாரு அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கிளாரிஃபை கொடுத்தது.
This is not an answer, this is an explanation. Love will never apologize.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல செய்தியாளர்களை சந்தித்த karnataka film chamber உறுப்பினர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கமலஹாசன் அவர்கள் இங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்துட்டு பதிவிட்டதுனால கன்னட மக்களுடைய மனங்களை வந்துட்டு புண்படும் வகையில அவர் ஒரு கருத்தை வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதனால இந்த கருத்தை அவர் வாபஸ் பெறணும், அதே போல மன்னிப்பும் பகிரங்கமா கேட்கணும், அப்பதான் இந்த ஒரு திரைப்படத்தை நாங்க karnataka மாநிலத்துல வெளியிட விடுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கன்னட மொழியையும் அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கலாச்சார பாரம்பரியத்தையும் கமலஹாசன் அவர்கள் அவமதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு லைனை வந்துட்டு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதாவது இந்த ஒரு விவகாரத்துல கமலஹாசன் அவர்கள் உடனடியா வாபஸ் பெற்று மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த திரைப்படம் அதாவது karnataka மாநிலத்துல thug லைஃப் திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கமலஹாசன் ஒரு பக்கம் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு இருக்காரு. இதுல என்ன விஷயங்கள்லாம் அடுத்து நிகழும் அப்படின்றது ரசிகர்களால் எதிர்பார்க்கவே முடியல. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு கமலஹாசன் அவருடைய ரசிகர்கள் பலருக்கும் வந்து ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிதான் இந்த ஒரு விவகாரம் அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்லும், என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல கமலஹாசன் அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து Subscribe பண்றீங்க. அதே போல நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும், எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.